வாங்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பயங்கரமான ஏரியை தான் பார்க்கணும். இங்கே ஷைன் ஆகுதுல, அது வந்து ரிவர், புரியுதா? இப்போ நம்ம போயின்னுக்கிற இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆள் நடமாட்டம் இருக்காது. ஆனால் ஓரளவுக்கு நீங்கள் நினச்சி பார்க்குற அளவுக்கு கொஞ்சோண்டு இருக்கும். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதோட மோசமான காடு இருக்கும். இந்த சைடு பத்து கிலோமீட்டருக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு அந்தாண்ட ஒரு லைட் கம்பம் இருக்குது, அங்கே ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்கும். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வீடுகள்லாம் வந்துடும். ஆனால் இந்த ந இந்த நட்டம் ராத்திரியில் ஒரே ஒருத்தர் மட்டும் ஸ்டைலாக மணி கம் பிரியாணி வாங்கி நம்ம போகிறாரு. இப்போ அப்படியே போனோம்னா நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க தெருவு. அப்புறம் நாய் கூட பயந்து நாக்கு நாக்கு போட்டு நல்லா சுவைட்டிக்குது, குறு குறுன்னு பார்த்துக்குது. பாருங்க, ஒரு தெருவுமே அமைதியாயிடுச்சு. ஒருத்தர் ஒரு பையன் வெளியே இருக்க மாட்டான். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டாக். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்கே ஒரு நாய் ஹாயாக உக்காந்துக்குது.
ஏய்.
Oh my God, hi hi, இருக்கிற நாய்ங்கெல்லாம் ஹாய், என்னப்பா இது? வேணாம்ப்பா, வண்டி ஓட்டின்னுக்கிற. ஏங்க என்னதுங்க இது? யோ ப்ரோ, இந்த நாய்ங்களாம் என்ன நோக்கத்தோட வருதுன்னு தெரில, நம்மள அதிரடியாக துரத்தின்னு வருது. பேசாம எஸ்கேப் ஆயிடலாம் வாங்க, சீக்கிரம் போங்க போ, சீக்கிரம் எஸ்கேப் ஆகி ஓடலாம். அது இன்னும் துரத்தினே தான் இருக்குது. நீங்கள் பின்னாடி பாருங்க, உங்களுக்கு அப்புறம் தெரியும். வாங்க, அல்டிமேட் ஸ்பீடில் வந்துக்குது. ஸோ அப்புறம் அப்பாடா அதுக்கிட்ட தப்பிச்சாச்சு. இங்கே பாருங்க, இதுதான் இங்கே க கவர்மெண்ட் பார்க். இங்கே வந்து டெய்லியும் குரூப் மீட்டிங் இங்கே பாய்ஸ்லாம் போடுவாங்க. அப்புறம் இது வந்து ஒரு ஸ்கூலு. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சர்ச்சு. இப்போ நம்ம இப்படி போகிறோம் இப்படி போகிறோமான்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் போகிறோம். ஆஹா, இங்கேயும் ஒரு நாய்ங்க, பரவாயில்ல, இது அமைதியாக விட்டுருச்சு.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அழகான சிலை, அதுக்கு லைட்டிங்லாம் கொடுத்துட்டு அப்படியே ஒரு பெரிய டேர்னுக்கு அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா சும்மா பாருங்க, இங்கே எவ்வளோ அழகான லைட்னிங் போட்ட சிலைன்னு பார்த்தீங்களா? இப்போ அடுத்த விஷயம் காமிக்கிறேன். இப்போ அப்படியே போயிட்டு நம்ம ரைட் எடுக்கணும். இதுக்கப்புறம் இன்னும் மோசமான தெருவு இருக்குது. ஸோ அப்படியே இங்கே வந்தோன்னா அப்படியே போனோம், அப்படியே எடுத்துன்னு போனோம். இங்கே பார்த்தீங்களா ஜம்முன்னு பசங்க கிட்ட. இந்த தெருவில் வந்து இந்த தெருவில் வந்து கொஞ்சம் பேர் ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அதனால அவ்வளோ வழி பண்ண தேவையில்ல. பார்த்தீங்களா, இந்த இவ்வளோ ஆக்டிவாக தான் இருப்பாங்க எல்லாரும். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு த்ரீ ஓ கிளாக்லாம் செட்டில் ஆயிடுவாங்க. அப்படியே டாப்பில் பார்த்துனாங்க, டாப் ஃபஸ்ட்டு வியூவில் டாப் வியூ இங்கே பார்த்தீங்களா? போண்ட மாப்பிள்ள அப்படியே போனால் அப்படியே இப்படி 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 பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ அப்படியே ஒரு அருமையான ஸ்லோ மோஷன் டேர்ன். அதுக்கப்புறம் நல்ல பூக்கள், இங்கே நல்ல பூக்கள், இதுதான் டோரு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.